செல்லங்களே, ஒரு எளிய பரிகாரம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு எலுமிச்சங்கனி ம நல்ல மஞ்சளாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கனியை எடுத்து நாலாக கட் பண்ணி அது உள்ளார எலும் குங்குமத்தை வைக்கணும். குங்குமத்தை வச்சு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேர் தலையையும் சுற்றிட்டு கடைசியாக சுற்றுறவங்க அவங்க தலையை சுற்றி தெருவாசலுக்கு வந்து அந்த வாசப்படி நிலை இருக்குல்ல, அந்த நிலையை மூணு தடவை சுற்றி அதை அப்படியே புழிஞ்சி அதை ரெண்டாக பிச்சு ரெண்டு பக்கமும் தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு அந்த புழிஞ்ச இடத்த நல்லா சுத்தமாக துணியால் வச்சு தொடச்சிட்டு வீட்டுக்குள்ளார வந்து கை காலெல்லாம் கழுவி துண்ணூறு பூசிக்கிட்டு வந்தீங்கன்னா தெய்வ கடாட்சம் உங்களுக்கு நிறைஞ்சி விளங்கும். நாள்பட்ட கஷ்டம், கடன், வறுமை எல்லாமே மறையும். இது வந்து வெள்ளி.